வணக்கம், லீ நியூஸ் செய்திகளுக்காக சித்ரா. விரிவான செய்திகளை தற்போது பார்க்கலாம். ஜி ஸ்கொயர் நிறுவனம் சார்பாக கோவையின் மையப்பகுதியில் புதிய மனைப்பிரிவு விற்பனை துவக்கம். வீட்டுமனை விற்பனையில் புதிய புரட்சியாக ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி அறிமுகம் செய்துள்ளதாக நிர்வாக இயக்குனர் தகவல். கோயம்புத்தூரின் மையப்பகுதியில் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய உயர்தர வாழ்க்கைக்கான பிரத்யேக மனை திட்டத்தை ஜி ஸ்கொயர் அறிமுகப்படுத்துகிறது. இந்தியாவின் மிகப்பெரிய வீட்டுமனை திட்ட மேம்பாட்டு நிறுவனமாக முன்னணி வகிக்கும் ஜி ஸ்கொயர் கோவையில் தொடர்ந்து தனது புதிய வீட்டுமனை திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. வீடு கட்டுவதில் சாதாரணமானவர்களின் கனவை நிஜமாக்கும் விலையில் குறைந்த விலையிலும் வீட்டுமனைகளை விற்பனை செய்து வரும் ஜி ஸ்கொயர் நிறுவனம் கோவையில் பல்வேறு இடங்களில் வீட்டுமனைகளை விற்பனை செய்து வருகின்றனர். அதே நேரம் பிரீமியம் வாடிக்கையாளர்களுக்கும் தனது புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வரும் ஜி ஸ்கொயர் அந்த வகையில் தனது புதிய முதன்மை திட்டமாக ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி என்ற திட்டத்தை அறிவித்துள்ளது. கோவையின் மையப்பகுதியாக கூறப்படும் அவிநாசி சாலைக்கு அருகே உள்ள ஜி வி ரெசிடென்சிக்கு எதிர்பகுதியில் சுமார் பதினாறு புள்ளி மூன்று ஏக்கர் பரப்பளவில் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான ஆடம்பர சொகுசு மனை திட்டம் வர்த்தக மற்றும் குடியிருப்பு தேவைகளுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதற்கான அறிமுக விழாவில் கலந்து கொண்ட ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ராம பாலஜெயம் செய்தியாளர்களிடம் பேசினார். கோவை மாநகரின் பிரீமியம் நில மதிப்பை மறு வரையறை செய்யும் வகையில் ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி திட்டத்தை மிக சிறந்த விலையில் அறிமுகப்படுத்தியுள்ளதாக தெரிவித்த அவர், அறிமுக சலுகையாக தற்போதைய சந்தை விலையை விட முப்பது சதவிகிதத்திற்கும் குறைவாக ஒரு சென்ட் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது லட்சம் என்று நிர்ணயித்துள்ளதாகவும் தெரிவித்தார். வர்த்தக மற்றும் குடியிருப்பு ஆகிய இரண்டு விதமான பயன்பாட்டிற்கும் ஏற்ற வகையில் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும் இந்த திட்டம் கோவை மாநகரின் பெரும் மதிப்புமிக்க ரேஸ்கோர்ஸ் பகுதியிலிருந்து சில நிமிட தொலைவில்தான் அமைந்துள்ளது. ரேஸ்கோர்ஸ் பகுதியில் ஒரு சென்ட் நிலத்தின் விலை ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிகமாக உள்ள நிலையில் இம்மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த இடத்தில் ஜி ஸ்கொயர் மிக சிறப்பான விலையை வழங்குவது முதலீட்டாளர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக இருப்பதாகவும், தற்போதைய சந்தை நிலவரப்படி இந்த இடத்தின் மதிப்பு குறுகிய காலத்தில் இரண்டு மடங்கு உயரும் என்பதும் உறுதி என்றும் அவர் கூறினார்.
இந்த இடத்துல நம்ம இன்னைக்கு மீட் பண்ணியிருக்கிறது வந்து இதே இடத்துலேருந்து ஜி ஸ்கொயரோட கோயம்புத்தூரோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். நம்ம இந்த லொக்கேஷன்லேருந்து exactly three kilometers, two and half to three கிலோமீட்டர்ஸில் G square blue கிரஸ்ட்னு launch பண்ணோம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில். அந்த ப்ராஜெக்டோட சக்ஸஸ் நம்ம அது ஒரு ஃபோர்டீன் ஏக்கர்ஸ் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் வந்து Uppilipalayam Peelamedu G V Residency opposite, sixteen and half acre project, sixteen acres eighteen cents project. So நம்ம ப்ளூ கிரஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கோயம்புத்தூரில் லான்ச் பண்ண அன்னைக்கு ப்ரீமியம் வில்லா பிளாட்ஸ் போடும்போது ஃபிஃப்டீன் லேக்ஸ் பர் சென்ட் விற்றோம். இன்னைக்கு வந்து அந்த இடத்துல within four years forty five lakhs per cent ஆயிருக்கு. த்ரீ டைம்ஸ் அப்ரிஷியேட் ஆயிருக்கு. Because we are competitive price sellers. நம்ம எந்த இடத்துல எங்கே லான்ச் பண்ணுறோமோ அந்த இட அந்த லொக்கேஷனில் நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் அந்த இடத்துல யாருமே இல்லாத ஒரு லொக்கேஷன் தான் நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் ஆக்சுவலி இந்த லேண்ட் வாங்கி இன்னும் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தான் ஆயிருக்கு. க்ளீனிங் ஒர்க் பண்ணும்போதே கஸ்டமர்ஸ் are இந்த கியூ. நாங்கள் எங்கள் லான்ச் பண்ண முடியாது, because அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ண முடியாது. ஜஸ்ட் ஃபார் ஒரு நம்ம வாங்கியிருக்கோம் தான் சொல்ல முடியும். இப்போ இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து இங்கே எங்ககிட்ட டாக்குமெண்ட் எவிடன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் டென் டேஸ் பேக் வந்து என் நம்ம லேண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் வந்து ten cents plots, not even one and half cent, two cent, three cents, five cents, more than ten cents plots தான் அந்த கம்யூனிட்டியில் available. Ten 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 cents, fifteen cents, twenty cents, twenty five cents இருக்கிற லொக்கேஷனில் fifty three lakhs, fifty five lakhs, fifty eight lakhs sale deed ஆயிருக்கு. அதோட காப்பி இப்போ உங்களுக்கு ச- நான் இப்போ கொடுத்துட்றேன். பட் ஜி ஸ்கொயர் வந்து ப்ரீ லான்ச் சொல்ல முடியாது, ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட்டாக thirty nine lakh ninety thousand தான் நம்ம ஆஃபர் பண்ணுறோம் கஸ்டமருக்கு, ப்ரீ லான்ச் கஸ்டமருக்கு மட்டும்.